ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் கண் பார்வை குறைபாடு, நரம்பு தளர்ச்சி, இருதய நோய் உள்ளவங்க, தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாருமே இந்த உணவை வாரத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் சேர்த்துக்கணுங்க. அப்படி என்ன உணவுன்னு பார்க்குறீங்களா? வேறு ஒன்றுமே இல்லைங்க, மீன் தான். மீனில் அவ்வளோ சத்துக்கள் நிறைந்திருக்கு. ஆனால் சில பேருக்கு மீனோட ஸ்மெல்லு வந்து பிடிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தைங்களாக இருக்கட்டும், பெரியவங்களாக இருக்கட்டும், மீன் மட்டும் நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவாங்க. இப்படி இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மீனில் கிடைக்கிற சத்துக்கள் கிடைக்காமலே போயிடும். ஒமேகா 3, ஒமேகா 6 இதெல்லாமே ரொம்ப சத்துக்கள் நிறைய இருக்குது மீனில். நீங்கள் மீன் வந்து இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லாவே டேஸ்ட்டாக விரும்பி சாப்பிடுவாங்க. சொல்லப்போனால் இது மீன் அப்படின்றதே தெரியாத அளவுக்கு ஒரு சிக்கன் மாதிரி தான் இருக்கும். இது வாங்க நம்ம எப்படி செய்கிறது அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு 200 கிராம் அளவுக்கு மீனை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு எடுத்திருக்கேன். இது மாதிரி நீங்கள் பெரிய மீனில் போன்லெஸ் பீஸாக கேட்டிங்க அப்படின்னு சொன்னால் கடையிலே உங்களுக்கு வெட்டி தருவாங்க. சின்ன சின்னதாக இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இது எந்த மீனில் வேணாலும் செய்யலாம். ஆனால் மீன் பெருசாக இருக்கணும். அந்த மீன்களில் எல்லாத்துலேயுமே இதை நம்ம செய்யலாம். இப்போ இதை நல்லா வெட்டிட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுடுங்க. அடுத்ததாக அடுப்பில் கடாய் வச்சு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நான் சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். அந்த அளவுக்கு இதை நம்ம வதக்கணும். இப்போது இதில் வந்து கொஞ்சமாக நறுக்கின பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இந்த மிளகா வந்து காரம் கம்மியாக இருக்கும், அதனால் நான் ஒரு மிளகா சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. இது வதங்கினதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை வந்து நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இது வதங்கினதுக்கப்புறமா ஒரு சின்ன தக்காளியை எடுத்து அதை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து நான் ஒரு அரை டீஸ்பூன் போல் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்தவாறு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி வந்து நல்லாவே சாஃப்ட் ஆகணும், அந்த அளவுக்கு இது வதங்கணும். இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் போல் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் போல் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் போல் மிளகு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே போகணும். இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து கழுவி வச்சுருக்கோம் இல்லையா மீன், அந்த மீன் துண்டுகளை இதில் சேர்த்துக்கலாம்.
நீங்கள் வந்து மீன் இல்லை நார்மலாக மீன் வாங்குறீங்க, ரவுண்ட் ரவுண்டாக பீஸ் கட் பண்ணி வாங்குறீங்கனாலும் கூட இதை செய்யலாம். அதை வந்து நம்ம இட்லி சட்டியில் வச்சு அவிச்சு அதுக்கப்புறமா அதை சின்ன சின்னதாக இந்த மாதிரி பீஸ் போட்டு செய்யணும். இப்போ நான் வந்து இந்த மாதிரி போன்லெஸ் fish வாங்கினதுனால நான் இதை அப்படியே சேர்த்துக்கிறேன். இதை நல்லா சேர்த்துட்டு இந்த மசாலா எல்லாமே படுற மாதிரி இதை நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கலாம். இப்போ இது மீன் வேகிறதுக்கு ஒரு 2 நிமிஷம் மட்டுமே போதுங்க. மீன் வந்து சீக்கிரம் குக் ஆகிடும். இப்போ நான் இதில் கொஞ்சம் போல் தண்ணி தெளிச்சுக்கிறேன், அவ்வளோதான். ஒரு சும்மா ஒரு கால் டம்ளருக்கும் குறைவாக வந்து நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா இந்த மீன் வேகணும் அப்படிங்கிறதுக்காக. இந்த தண்ணி சேர்த்துட்டு இப்போ நான் ஒரு மூடி போட்டு கரெக்டாக 2 நிமிஷம் வைங்க. ஏன்னா இந்த மீன் வந்து சீக்கிரம் குக் ஆகிடும், நம்ம சின்ன சின்ன பீசஸாக போட்டிருக்கிறதுனால. இப்போ இந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள், மீனும் நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா இந்த மாதிரி பரட்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர பிரிஞ்சு வர இந்த மாதிரி நீங்கள் பரட்டி விட்டுக்கோங்க. அதே சமயம் மீனுமே உடஞ்சிடக்கூடாது, பார்த்து செய்யணும். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டில் வந்துட்டு மீன் வந்து ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சமாக இதை சாப்பிடும்போது கொத்தமல்லி தூவிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராகவே மீன் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது பார்க்குறதுக்கு சிக்கன் போலவே இருக்குது. நம்ம எப்போவுமே செய்கிற மீனை இந்த மாதிரி நம்ம சிக்கன் மாதிரி குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் அந்த மீனுக்கு உண்டான எந்த ஸ்மெல்லுமே இருக்காது. நல்லா சிக்கன் எப்படி இருக்கோ அதே ஸ்மெல்லு தான் இருக்கும். அதனால் குழந்தைங்களும் சாப்பிட்ருவாங்க. இந்த மீனில் கிடைக்கிற சத்துக்களுமே குழந்தைங்களுக்கு கிடைச்சிடும். இதே மாதிரி நீங்களுமே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய Enoch biriyani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.